அடுத்து குருவுடைய 9ஆம் பார்வை மூலியமாக நினைத்து பார்க்க முடியாத அதிர்ஷ்டங்களை தருவார். வாழ்க்கையில என்னதான் உழைச்சாலும் என்னதான் புத்தி கூர்மை வந்தாலும் இன்னும் நம்ம கண்ணுக்கு முன்னாடியே பல பேர் கஷ்டப்பட்டு பார்க்கணும். நம்ம பார்க்குறோம், நம்ம தெரிஞ்ச ஆள் தான், செம இன்டெலிஜென்ட் சார், சரியான கடின உழைப்பாளி, என்ன சார் பண்றாரு, கிளர்க்காக இருக்காரு சார், எத்தனை வருஷமா, ஒரு 40 வருஷமா தான் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கு என்ன காரணம்? அதிர்ஷ்டம் என்பது வேண்டும். நம்ம உழைப்பு நமக்கு உழைப்புக்கேற்ற கூலியை தரும். ஆனால் அதிர்ஷ்டம் அரசனாக நம்மளை உட்கார வைக்கும். அந்த அதிர்ஷ்டம் வந்து ஒரு மனிதனுக்கு தேவை. அந்த அதிர்ஷ்டத்தை 9ஆம் பார்வையான குரு பார்வை தரும். 9ஆம் இடத்தின் மீது குரு பார்வை விழுவதனால அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும், எண்ணற்ற பாக்கியங்கள் கிடைக்கும். இது வரைக்கும் கை கெட்டனதெல்லாம் வாய் கெட்டாதுன்னு நினைக்கிற சூழ்நிலையில வாய் கெட்டும். அதே மாதிரி நினைச்சு பார்க்க முடியாத சில காரியங்கள் நடக்கும். அதுதான் பாக்கியங்கள், அதிர்ஷ்டங்கள்னு சொல்றோம். நம்ம வந்து 10,000 ரூபாய் இன்கிரிமெண்ட் எதிர்பார்க்குற இடத்துல 30,000 ரூபாய் இன்கிரிமெண்ட் கிடைச்சதுன்னா அந்த மாதிரி பாக்கியங்கள். நம்ம ஒரு 50,000 ரூபாய் சம்பளத்தில் ஒரு வேலை தேடுறோம், நமக்கு 75,000 ரூபாய் கிடைச்சதுன்னா அதுதான் பாக்கியங்கள். அதெல்லாம் நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூன் 2க்கு பிறகு உங்களோட தனஸ்தானத்தில் போய் உச்சம் பெறுகின்ற குருனால மிகப்பெரிய லாபம்.